நமஸ்காரம். ஆற்றில் குளிக்கப் போகிறோம், நதி ஸ்நானம். நம் கையில் இருந்த ஏதோ ஒரு பொருள் நழுவி தண்ணீருக்குள் விழுந்து விட்டது. அது கண்ணாடியாக இருக்கலாம், மோதிரமாக இருக்கலாம், சங்கிலியாக இருக்கலாம். உள்ளே விழுந்தது. ரொம்ப ஆழம் இல்லை, இருந்தாலும் ஓரளவு ஆழம். அந்த பொருள் தரையோடு தரையாக போய் அமிழ்ந்து அமர்ந்து விட்டது. சற்றென்று துழாவி பார்த்தேன், கிடைக்கவில்லை. ஏதோ கரைக்கருகிலே இருந்தாலாவது முட்டி அளவுதான் ஆழம் இருந்திருக்கும், உட்கார்ந்து துழாவி பார்க்கலாம். அப்படி இல்லை, நீச்சல் அடித்துத்தான் பார்க்க வேண்டும். ஒரு முறை அமிழ்ந்து பார்த்தேன், துழாவி தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. இரண்டாவது முறை மூழ்கி பார்த்தேன், கிடைக்கவில்லை. மூன்றாவது முறை மூழ்கினேன், ஏதோ சற்று ஒரு பளபளப்பு தெரிந்தது, இதுதான் இருக்கும் என்று அப்படியே மூச்சை பிடித்துக் கொண்டு துழாவி பார்த்தேன், கிடைத்து விட்டது. மூன்றாவது முறை தான் தேடின போது கிடைத்தது. எனக்கு திடீரென்று ஒன்று பளிச்சிட்டது, புத்தியில் பட்டது. எந்த பொருள் கை நழுவிற்றோ அது ஒரு முறைதான் மூழ்கிற்று. திரும்ப திரும்ப மேலே வந்து உள்ளே சென்றதா? இல்லை, ஒரு முறைதான் மூழ்கிற்று. ஆனால் அதை இழந்த நான் அதை பெறும் வரை மூன்று முறை மூழ்க வேண்டியிருந்தது. இதை விட அந்த பொருளின் பாடே தேவலை போல் இருக்கிறதே. ஒரு முறைதான் மூழ்கிற்று. நான் சொந்தக்காரன், மனிதன், புத்தி உள்ளவன். இத்தனை இருக்கிற நான் அது கிடைக்கும் வரை மூழ்க வேண்டியிருந்தது. இதுதான் நான் எடுத்து சொல்ல விரும்பிய எடுத்துக்காட்டு, திருஷ்டாந்தம். இனிமேல் இதை ஏன் சொன்னேன்னு கூறுகிறேன். நம்முடைய ஆச்சாரியர்கள் இந்த எடுத்துக்காட்டை சொல்லி அழகான ஒரு விஷயத்தை விளக்குகிறார்கள். நாம் சம்சாரத்தில் விழுந்து விட்டோம், திரும்ப திரும்ப பிறந்து கொண்டே இருக்கிறோம். விழுந்து விட்டோம் என்ன, அனாதி காலமாக இங்குதான் இருக்கிறோம். பிறக்கிறோம், இறக்கிறோம், பல பிறவிகள்.
நம்மை தூக்கி விடுவதற்காக இனிமே பிறப்பு இறப்பு வேண்டாம், வைகுந்தத்தை அடையட்டும், முக்தி பெறட்டும்னு பெருமானுக்கு ஆசை. அதற்காகத்தான் அவர் அவதரிக்கிறார். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராகாவதாரம், நரசிம்மாவதாரம், வாமனாவதாரம், ராமன், கண்ணன், இத்தனை அவதாரங்களும் எதற்கு? இந்த ஜீவர்களுக்கு ஒரு வழிகாட்டுவோம், இவர்களை மேலே தூக்கி விடுவோம். எத்தனை முறை அவர் பிறக்கிறார். இத்தனைக்கும் நாம் சம்சாரத்தில் அமிழ்ந்தவன் அமிழ்ந்தவனாகவே இருக்கிறோம், வெளியே வரவில்லை. ஆனால் அவர் ஒரு முறையா கீழே குதித்திருக்கிறார். இந்த சம்சாரத்துக்குள் அவர் பல முறை முழுகுகிறார். அத்தனை அவதாரங்கள். இப்போது புரிந்ததா? நான் தான் உடைமை, இழந்த பொருள் நானே. நான் தான் ஆற்று படுகையில் போய் உள்ளே உட்கார்ந்திருக்கிறேன். இது ஆறு கூட இல்லை, பெரிய கடல். கடலில் முத்து குளிப்பவன் முத்து கிடைக்கும் வரை மூழ்கிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். மேலே போவார், சற்று மூச்சு விட்டுக் கொள்வார், திரும்ப குதிப்பார், மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டு தேடுவார், திரும்ப மேலே போவார், மூச்சு விட்டுக் கொள்வார். பகவானே அதைத்தான் செய்கிறார் போலும். என்னை எப்படியாவது இங்கேருந்து தூக்கிவிட வேண்டும் என்பதற்காக எத்தனை முறை முழுகுவார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் சம்பவாமி யுகே யுகே, யுகந்தோறும் பிறக்கிறேன். ஏன் தெரியுமா? நாம் தான் உடைமை. உடைமை ஒரு முறைதான் முழுகும், உள்ளேயே உட்கார்ந்து கொள்ளும். ஆனால் உடையவன் அந்த உடைமை கையில் கிடைக்கும் வரைக்கும் திரும்ப திரும்ப மூழ்கியாக வேண்டும். இதை நோக்குங்கால் உடைமையின் பாடே தேவலை போல் இருக்கிறது. உடையவன் தான் இன்னும் பல முறை மூழ்கி மூழ்கி எடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அதற்காக அவர் சுணங்குவதே இல்லை, சோம்பல் படுவதே இல்லை. மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு நாம திரும்ப திரும்ப பிறக்கிறோம், கீழேயே இருக்கிறோம். அவர் சௌஸ்ரேயான் பவதி ஜாயமானஹான்னு உபனிஷத்து சொன்னபடிக்கு பல முறை பிறந்து பிறந்து ஒளி பெறுகிறார், நல்ல பெயர் பெறுகிறார். எவ்வளவு கருணை இருக்குமானால் கவலைப்படாமல் இத்தனை முறை மூழ்கி இந்த ஜீவன் என்கிற ரத்தினத்தை மாணிக்கத்தை மேலே எடுத்து போகிறார். அதனால் ஒன்று தெரிகிறது, உடைமைக்கு ஒரு முறை மூழ்கினால்தான் போதும், அவ்வளவுதான். ஆனால் உடையவன் அந்த உடைமை தன் கையில் கிடைக்கும் வரை மூழ்கி மூழ்கித்தான் ஆக வேண்டும். அப்படித்தான் பெருமான் மூழ்கி முத்தெடுக்கிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.